வணக்கம் மக்களே, State Bank Of India வில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. 10 விதமான பதவிகள் இருக்குது. காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா 1040 இருக்குது. சம்பளம் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் வரை கிடைக்க வாய்ப்பு இருக்கு நண்பா. அப்ளை வந்து ஆன்லைனில் பண்ணிக்கலாம். இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. எங்கள் ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, ஜாப் டைப் பண்ண, வேகன்சி எவ்வளோ இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் இதுக்கு தேவை, இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இன்னும் நீங்கள் கீழே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா என்னென்ன ஜாப்லாம் வேறு வேகன்சி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இருக்கும். அப்படியே கீழே போனீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ சேலரி அப்படிங்கிறது இருக்கும், ஏஜ் லிமிட் என்ன, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி நீங்கள் கீழே போய்க்காங்க. கீழே போய் லாஸ்ட் அந்த இடத்துல அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்காங்க. ப்ளஸ் இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து 14 பேஜஸ் இருக்குது. இவங்க அந்த கவர்மெண்ட் அவங்க கொடுத்த அந்த நம்ம ஸ்டேட் பேங்க்லேருந்து கொடுத்த அந்த ஃபுல் பிடிஎஃப் நம்ம கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க என்ன கேட்குறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வரும். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே 10 விதமான ஜாப்ஸ் வந்து இங்கே வேகன்சி இருக்குது. அதையும் இங்கே கொடுத்துருக்காங்க. என்னென்ன ஜாப், எவ்வளோ வேகன்சி இருக்குது, எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் ஃபுல்லாக வந்து ரீட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். ஸோ மறக்காமல் இந்த பிடிஎஃப் நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணிடுங்க. ரீட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஒருவேளை இதை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் மெசேஜ் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஓகே, நம்ம அந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்காங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.